ஜெர்மனியில் கடந்த 2024ஆம் ஆண்டுக்கான வரி வருமானத்தை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு விரைவில் வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பலருக்கு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் ஜூலை 31ஆம் திகதியாகும். வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டியவர்களுக்கும் வரி ஆலோசகர் அல்லது வரி உதவி சேவையை பயன்படுத்தாதவர்களுக்கும் இது பொருந்தும். சமீபத்திய ஆண்டுகளில் கோவிட் தொற்று காரணமாக காலக்கெடு நீடிக்கப்பட்டது. ஆனால் இப்போது பழைய விதிகளே மீண்டும் நடைமுறைக்கு வந்துவிட்டன. இதனால் காலக்கெடு மீண்டும் கடுமையாகிவிட்டது. இவ்வாறு இருக்க ஜூலை 31ஆம் தேதிக்குள் நீங்கள் வரி வருமானத்தை தாக்கல் செய்யாவிட்டால் உங்களுக்கு சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இதேவேளை நீங்கள் ஒரு வரி ஆலோசகர் அல்லது வரி சங்கத்திடமிருந்து உதவி பெறுபவராக இருந்தால் உங்களுக்கு நீண்ட காலக்கெடு வழங்கப்படும். அதாவது உங்களுக்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி வரை அவகாசம் உள்ளது. அத்துடன் நீங்கள் தானாக முன்வந்து தாக்கல் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு 2028ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் உள்ளது. அனைவரும் வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் வருமானம் கடந்த காலங்களில் மாற்றங்களுக்கு உட்பட்டிருந்தால், உங்களுக்கு கூடுதல் வேலைகள் இருந்திருந்தால் அல்லது சில சலுகைகளை பெற்றிருந்தால் வரி அலுவலகம் நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் ஒரு வரி நிபுணரின் ஆலோசனையை பெறுவது நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.